ஆளுநரின் அதிகாரத்தை வரையறுத்து உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரவேற்கிறது. இதற்காக வழக்கு தொடுத்து இந்த தீர்ப்பை பெற்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இக்கூட்டம் பாராட்டுகிறது. திரு RN Ravi அவர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களை இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. அமெரிக்க அரசு இந்திய பொருள்கள் மீது 26% வரியை விதித்துள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவில் உயர்கல்வி பெற்று வரும் பல்லாயிரக்கணக்கான இந்திய மாணவர்களின் விசாக்களை கடவுச்சீட்டு விசாக்களை ரத்து செய்து வருகிறது. முறையான அனுமதியின்றி நுழைந்தார்கள் என குற்றம் சாட்டி இந்தியர்களை கைவிலங்கு கால் விலங்கிட்டு அவமானப்படுத்தியது. அமெரிக்க அரசின் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒன்றிய பாஜக அரசு இதுவரை எந்த கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை. அத்துடன் இந்தியா வந்துள்ள அமெரிக்க துணை குடியரசுத் தலைவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பை மோடி அரசு அளித்து வருகிறது. இது இந்தியாவின் இறையாண்மையை பலியிடுவதாக உள்ளது. அமெரிக்காவின் அடிமையாக மாறிவிட்ட ஒன்றிய பாஜக அரசின் தேச விரோத அணுகுமுறையை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்தியாவின் நலன்களை பாதுகாக்க முன்வருமாறு ஒன்றிய அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
மொத்தம் 144 மாவட்ட செயலாளர்களில் 128 பேர் வந்திருக்கிறீர்கள். 128 பேரில் 15 பேர் பேசியிருக்கிறீர்கள். 11 பேர் வர இயலவில்லை என்று அனுமதி பெற்றிருக்கிறார்கள். 5 பேர் தகவல் எதுவும் தெரிவிக்கவில்லை. 15 பேரும் மிக சுருக்கமாக பேசினாலும் முக்கியமான சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறீர்கள். அவற்றையெல்லாம் நான் தீர்மானத்தை நிறைவேற்றிய பிறகு உங்களிடையே முன்வைத்து அதன் மீது கருத்துக்களை சொல்ல இருக்கிறேன். தோழர்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். கட்சியின் தலைமையகம் அம்பேத்கர் திடலில் ஏப்ரல் 22ஆம் நாள் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள். தீர்மானம் எண் 1. ஆளுநரின் அதிகாரத்தை வரையறுத்து உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரவேற்கிறது. இதற்காக வழக்கு தொடுத்து இந்த தீர்ப்பை பெற்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இக்கூட்டம் பாராட்டுகிறது. தீர்மானம் 2. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi அவர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களை இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காமல் துணைவேந்தர்கள் கூட்டத்தை கூட்டியுள்ள ஆளுநர் அவர்கள் மீதும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்துள்ள பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷிகாந்த் துபே அவர்கள் மீதும் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை தாமே முன்வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 4. மத்திய மாநில உறவுகளை சீராய்வு செய்வதற்கும் பரிந்துரைகளை வழங்குவதற்கும் உச்சநீதிமன்ற மேனாள் நீதிபதி திரு குரியன் தாமஸ் அவர்கள் தலைமையில் மாநில சுயாட்சி குழுவை அமைத்திருக்கிற தமிழ்நாடு அரசை, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களை இந்த கூட்டம் பாராட்டுகிறது. தீர்மானம் 5. அரசியல் கட்சிகளின் கொடிகளை அகற்றுவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்திருக்கும் ஆணையை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அந்த வழக்கின் இறுதி முடிவு வெளியாகும் வரை கட்சி கொடிகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என தமிழ்நாடு அரசை கூட்டம் கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் 6. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைகளை நிறுவுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் தடையை விலக்குவதோடு அதற்கான நடைமுறைகளை எளிமைப்படுத்திட தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 7. தமிழ்நாடு முழுவதிலும் பெருகி வரும் சாதிய வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலில் பட்டியல் சமூக மக்கள் வழிபடுவதற்கு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கு இக்கூட்டம் நன்றி தெரிவிக்கிறது. அவ்வாறு வழிபடச் சென்ற போது பட்டியல் சமூக மக்களை இழிவாக பேசி தாக்குவதற்கு முற்பட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறும் இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 8. இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் தமது இன்னுயிரை ஈகம் செய்த ஈகியரின் நினைவாக அவர்கள் அனைவரது உருவச் சிலைகளோடும் கூடிய நினைவு மண்டபம் ஒன்றை சென்னையில் அமைத்திடுமாறு தமிழ்நாடு அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போலீசாரின் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியான அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பரங்கிப்பேட்டையில் தமிழ்நாடு அரசு நினைவு சின்னம் ஒன்றை எழுப்ப வேண்டும் என்றும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு சிதம்பரம் நகரை இணைக்கும் மேம்பாலத்திற்கு ராஜேந்திரன் பெயரை சூட்ட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி வருகிறோம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு மாண்புமிகு முதல்வர் அவர்களை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 9. திரு ராகுல் காந்தி அவர்களின் வேண்டுகோளின் பேரில் கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் ரோஹித் வெமுலா சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. இதற்கெல்லாம் முன்பாகவே கல்வி நிலையங்களில் நிலவும் சாதிய பாகுபாடுகளை அகற்றுவதற்கான பரிந்துரைகளை வழங்கிட நீதிபதி கே. சந்துரு தலைமையிலான ஆணையத்தை தமிழ்நாடு அரசு அமைத்தது. அந்த ஆணையமும் தனது அறிக்கையை அரசிடம் வழங்கி ஓராண்டு ஆகப் போகிறது. இனியும் காலம் தாழ்த்தாமல் நீதிபதி கே. சந்துரு கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் ரோஹித் வெமுலா சட்டத்தை தமிழ்நாடு அரசும் இயற்ற வேண்டும் என இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் 10. இந்திய ஜனநாயகத்தை விரிவுபடுத்தும் நோக்கோடு உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. அங்கு பட்டியல் சமூகத்தினருக்கென ஒதுக்கப்பட்ட ஊராட்சிகளின் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டதற்காக மேலவளவு முருகேசன் உட்பட 7 பேர் சாதி வெறியர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். ஊராட்சி ஜனநாயகத்திற்காக பலியான மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட 7 பேரையும் சமூக நீதி போராளிகள் என அங்கீகரிக்க வேண்டும் என்றும், மேலவளவு கிராமத்தில் அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து அதனை ஒரு முன்மாதிரி கிராமமாக உருவாக்கிட தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்றும் இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அந்த போராளிகளை பெருமைப்படுத்தும் வகையில் அங்கே ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் 11. அமெரிக்க அரசு இந்திய பொருள்கள் மீது 26% வரியை விதித்துள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவில் உயர்கல்வி பெற்று வரும் பல்லாயிரக்கணக்கான இந்திய மாணவர்களின் விசாக்களை கடவு சீட்டு விசாக்களை ரத்து செய்து வருகிறது. முறையான அனுமதியின்றி நுழைந்தார்கள் என குற்றம் சாட்டி இந்தியர்களை கைவிலங்கு கால் விலங்கிட்டு அவமானப்படுத்தியது. அமெரிக்க அரசின் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒன்றிய பாஜக அரசு இதுவரை எந்த கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை. அத்துடன் இந்தியா வந்துள்ள அமெரிக்க துணை குடியரசுத் தலைவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பை மோடி அரசு அளித்து வருகிறது. இது இந்தியாவின் இறையாண்மையை பலியிடுவதாக உள்ளது. அமெரிக்காவின் அடிமையாக மாறிவிட்ட ஒன்றிய பாஜக அரசின் தேச விரோத அணுகுமுறையை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்தியாவின் நலன்களை பாதுகாக்க முன்வருமாறு ஒன்றிய அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 12. அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசால் நிறைவேற்றப்பட்டுள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என இக்கூட்டம் ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. அந்த சட்டத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை உச்சநீதிமன்றம் நீட்டிக்க வேண்டும் எனவும் இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. கடைசி தீர்மானம் 13. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்தும் மதச்சார்பின்மையை பாதுகாப்பதற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற மே 31ஆம் நாள் மாபெரும் பேரணியை நடத்துவதென்றும், அந்த பேரணி திருச்சிராப்பள்ளியிலே கடந்த முறை நடந்தது போல் நடைபெறும் என்றும் இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. இந்த 13 தீர்மானங்களையும் நீங்கள் நிறைவேற்றி தரக்கூடிய வகையில் அனைவரும் எழுந்து நின்று கைகளை தட்டி நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.